இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
Zhagaram Voice நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் SDPI கட்சியை சேர்ந்த திரு அஸ்வத் சரியத் அவர்கள். வணக்கம் சார். இயக்குனர் கோபி நாயனார் வந்து பெரியார் விருதை திருப்பி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ சமீபத்துல அவர் வந்து போராடினது, அதன் பிறகு அது வழக்குகளானது, அது குறித்து அவர் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுல வந்து அச்சமா இருக்கு, வாழ்றதுக்கே அச்சமா இருக்கு, பிற்காலத்துல கொன்றுவாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. குறிப்பிட்டு அவர் சொல்றது வந்து திராவிடர் கழகம் தீகா அமைப்பினர் வந்து தலித்துகளுக்காக போராடல, போராடுறவங்களும் எதிராக பேசுறாங்க, அவமதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனம் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கா சார் தமிழ்நாடு?
இல்லை, அவர் வந்து நீலம் பண்பாட்டு மையத்தோட நீலம் சோசியல்ன்ற ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு நேர்காணல் கொடுக்குறார். அந்த நேர்காணலில் வந்து விரிவாக கோட்பாட்டு தளங்களில் இருக்கக்கூடிய சிக்கல் அப்படின்றத அவரோட அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து அவர் ஒன்று பேசுகிறார். ஜனநாயகம்னா என்ன, இங்கே உள்ள திராவிட மாடல்னா என்ன, இது குறித்து ஒரு விரிவாக ஒரு 40 நிமிஷத்துக்கு மேலே பேசுகிறார். அவர் மட்டும்தான் பேசுகிறார். அப்போ அந்த நீலம் சோசியல்ன்ற யூடியூப் சேனல்ஸ்குள்ளால நீங்கள் எல்லா பேட்டிகள்லையும் பார்த்தீங்கன்னா விரிவாக வெவ்வேறு தலைப்புல வெவ்வேறு நபர்கள் வந்து பேசுவாங்க. அது எல்லாமே கோட்பாட்டு தளங்களில் பேசக்கூடிய விஷயங்கள் தான். அப்போ அன்றாட தினசரி அரசியல் செய்திகளை வந்து அலசக்கூடிய தரப்பாகலாம் இல்லை. அப்போ ஒரு கொலை நடக்குது, தலித்துகள் மீது ஒரு நடக்குதுன்னா, வைலன்ஸ் நடக்குதுன்னா அதை குறித்து பேசுவாங்க. அதே இந்த மாதிரி இயக்குனர் கோபி நாயனார் மாதிரியோ இல்லை மற்ற ஆளுமைகள் மாதிரி அவங்கள கூப்பிட்டு நேர்காணல் எடுக்கிறது அந்த தளங்கள்ல தான் அந்த சேனலோட வேலை இருக்கு. இப்போ அதிலே ஒரு பேசுறாரு. அப்போ அவர் இதுல அவர் பேசு பொருளானதுல வந்து இவர் பேசியதுல எந்த சிக்கலும் கிடையாது. அதாவது கோட்பாடு தளங்கள்ல அவரோட ஸ்பேஸை அவர் பேசுகிறார். அதற்கு பிறகு ஒரு 2-3 நாளா வந்து திமுக IT wing என்ன பண்ணுதுன்னா அவர் மீது ஒரு அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்ப எதுக்கு அன்கான்சியஸா ஒரு அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க கோபி நாயனார் வந்து அப்படி இப்படி. அப்புறம் இன்னைக்கு நேத்துல ஈவினிங்ல இருந்து என்ன நடக்குதுன்னா ஏதோ ஒரு ஆடியோலாம் வந்து வாட்ஸ்அப் ஆடியோன்னு சொல்றாங்க, இல்லை ஃபோன் கால் ஆடியோன்னு சொல்றாங்க, இல்லை கொரோனா காலத்தில் அவர் யார்கிட்டயுமே பேசின ஆடியோஸ்ன்னு சொல்றாங்க. இப்போ அதெல்லாம் ஏஏயா இல்லை அவரே பேசினாரா, இதெல்லாம் ஊர்ஜிதம் கிடையாது. சரி, அதெல்லாம் அவரே பேசியிருக்கட்டும் இல்லை பேசாமல் இருக்கட்டும், அது விவாதமே கிடையாது. அப்ப இன்னொரு பக்கம், ஆனா அது தனியான விவாதம், அது வந்து விவாதமே கிடையாதுன்னு நான் சொல்றது இந்த தலைப்புக்கு விவாதம் இல்லை. ஆனா திமுக IT wing வந்து இந்த மாதிரியான ஆடியோக்களை வெளியிட்டு யாரை மிரட்டுது இல்லை யாரை என்ன பண்ணுதுன்னு நம்ம பார்க்க வேண்டிய தனி அரசியல் இருக்கு.
வெளியே
இந்த விவாதத்துல அவர் வந்து எந்த தவறாகவும் எதுவும் பேசல, இந்த நீலம் சோசியல் அந்த சேனல்ல வந்ததில்ல. அப்ப அதுல ஒரு இடத்துல வந்து அந்த பேட்டியில பேசினதுல ஒரு இடத்துல திமுகவின் மேடை பேச்சாளரான தொடர்ந்து இப்ப திமுகவின் மேடைகள்ல மட்டுமே பார்க்கக்கூடிய மதிவதனின்ற ஒரு நபரை குறித்து பேசுறாரு. இப்ப அவர் வந்து ஆளும் வர்க்கத்தின் நபர், ஆளும் வர்க்கத்தின் குரலை, அதாவது ஆளும் வர்க்கம்னா இப்ப ஆளுகின்ற திமுகவின் குரலை, இந்த ஸ்டேட்டோட வாய்ஸை தான் அவர் இது பண்றாரே தவிர அவர் மக்களின் குரலை வந்து மதிவதனி வந்து வெளிப்படுத்தல.
இல்ல இல்ல அவங்க வந்து தொடர்ந்து சாதி ரீதியான ஒரு சிக்கல்கள் வரும்போது பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா திகாவோட துணை பொதுச் செயலாளர் இருக்காங்க, அவங்க கடுமையான விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு தானே இருக்காங்க தலித்துகள் பாதிக்கப்படும் போது.
இல்ல, தீகான்ற அமைப்பு என்னவா இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப சாதி ரீதியான விஷயத்திற்கு தீகாவின் தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய ஆசிரியர் வீரமணி அவர்களே என்ன கண்டனம் தெரிவிக்கிறாருன்னு இருக்கு. எல்லா விஷயங்களும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தலித்துகள் மீது நடக்கக்கூடிய, முஸ்லீம்கள் மீது நடக்கக்கூடிய இவ்வளவு வன்முறைகளுக்கு ஆசிரியர் வீரமணி கொடுத்த கண்டனம், அவங்க கட்சியின் தலைவர், அவங்க இயக்கத்தின் தலைவர். அப்ப
பொத்தாம் பொதுவா சொல்லிடலாமா, அது எதுவுமே பண்ணல, எதுவுமே பேசல அப்படிங்கிற மாதிரி.
எதுவுமே இல்லைன்ற இருந்தா காட்டுங்க. அந்த பேட்டியின் வழியாவே சொல்றேன், இருந்தால் திராவிடர் கழகம்ன்ற ஒரு இயக்கம் இருந்தால் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தொடர்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் கூட இல்லை, நான் சொன்ன கண்டன அறிக்கை கூட பெரிதளவுல கிடையாது தலித்துகள் மீது நடக்கக்கூடிய. திருப்பரங்குன்றம் இஷ்யூல என்ன ஸ்டாண்ட் உங்களுக்கு? அப்ப நீங்க இந்துத்துவாவை எதிர்த்தீங்களா? பாசிசத்தை எதிர்த்தீர்களா? அதாவது திமுக விட்டுருங்க, நீங்க திராவிடர் கழகம்ன்ற ஒரு இயக்கம், அந்த இயக்கத்திற்கு பெரியார் தொடங்கிய இயக்கத்திற்கு நீங்க தற்போதைய தலைவரா இருக்கிறீங்க, அதுல வந்து துணை பொதுச் செயலாளரா இருக்கிறீங்க. அதுதான் சொல்றேன் நான், திமுகவின் மேடை பேச்சாளராக மதிவதனி இருக்கிறாங்க. எப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கிறாங்களோ அதோட இன்னொரு வெர்ஷன் ஆஃப் இது வந்து மதிவதனியா இருக்கிறாங்க. இப்ப சிவாஜி கிருஷ்ண மதிவதனி வந்து பெண் உரிமை குறித்து பேசுறாங்க அப்படின்றாங்க. நீங்க ஆதரிக்கக்கூடிய கட்சியில சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியான ஒரு தேர்ட் ரேட்டட் பொறுக்கிங்க வந்து உட்காந்து பேசிட்டு தான் இருக்கிறாங்க, கண்ட வார்த்தைகள் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப அதற்கு எதிராக என்ன கண்டனம் தெரிவிச்சாங்க? இப்ப அதே மாதிரி நம்ம தொடர்ந்து பார்த்தோம்னா தலித்துகள் மீது நடக்கக்கூடிய வன்முறைக்கு என்ன கண்டனம் தெரிவிச்சாங்க, என்ன பேசி இருக்கிறாங்க? அப்ப திமுகவுல பல கொள்கை புரட்சி செயலாளர் இருப்பாங்க ஒரு ஒரு கட்சியிலையும். அப்ப திமுக இதெல்லாம் செஞ்சுச்சு, திமுக இந்தந்த வேலைகள்லாம் செஞ்சு, அண்ணா திமுக இதெல்லாம் செஞ்சுட்டு ஒரு கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் என்ன வேலை செய்வாங்களோ அந்த வேலையத்தான் மதிவதனி செய்யறாங்களே தவிர
இல்ல இவர்களை எங்க எதிர்க்கிறாங்க இப்போ? கோபி நாயனார் போன்றவர்களை வந்து எங்க எதிர்க்கிறாங்க? ஏன்னா சர்வாதிகார மனநிலையில இருக்காங்க திராவிட கழகம் இயக்கத்தினர் வந்து அப்படின்னு சொல்றாங்க.
அதுதான். அப்ப இது வந்து இந்த டிஸ்கஷன் வந்து மதிவதனி வாஸ் கோபி நாயனார் கிடையாது. அப்ப அந்த இடத்தில் அவர் வந்து இப்ப சமீபமாக மேடை பேச்சாளர் இந்த மாதிரி பலர் வர்றாங்கன்னு சொல்லி தான் அந்த கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்றாரு. இந்த மாதிரி பலர் இருக்கிறாங்க, அதுல மதிவதனின்ற மாதிரியான்றத சொல்லிட்டு போறாரு. அப்படி ஒரு போற போக்குல சொல்லிட்டு போறதே தவிர அவர் குறிப்பிட்டு இந்த தரப்பு அந்த விவாதத்தோட நோக்கமும் அது கிடையாது. அந்த 40 நிமிஷம் காலனிக்கு மேல பார்த்தோம்னா அதோட நோக்கம் அது கிடையாது. அவர் வேற வேற அரசியல் பேசுறார், திராவிட மாடல் குறித்து பேசுறார், ஜனநாயகம் குறித்து பேசுகிறார், இதெல்லாம் அதுல உள்ள சிக்கலை பேசுறாரு. இப்ப இப்படிதான் அந்த உரையாடல் இருக்கு. அதுல ஒரு போற போக்குல ஒரு இடத்துல ஆளும் வர்க்கத்தின் குரலாக, அதாவது இருக்கக்கூடிய ஸ்டேட் வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஸ்டேட் வாய்ஸோட ரெப்ரசன்டேட்டிவாக மதிவதனி இருக்கிறார்.
அப்ப அந்த பெண் வந்து மதிவதனி வந்து அவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றது என்னன்னு நம்ம முன்னாடி ஒரு கேள்வி இருக்கு. அப்ப வந்து அவங்க தொடர்ந்து என்ன பேசுறாங்க? ஒரு 4 வருஷம் டாரிஃப் வந்து வச்சுக்கோம், செக்லிஸ்ட் வந்து ஒரு 4 வருஷம் வச்சுக்கோம். இந்த 4 வருஷம் திமுக ஆட்சி, இந்த 4 வருஷத்தில் மதிவதனி தமிழ்நாட்டில் நடந்த, அவங்க துணை பொதுச்செயலாளராக இருக்கிறாங்க, திகாவில் இருக்கிறாங்க, ஆனா திமுகவின் மேடை பேச்சாளராக இருக்கிறாங்க. அப்ப தொடர்ந்து இந்த 4 வருஷத்துல என்ன பேசுறாங்க? அப்ப அவங்களோட இயக்கம் என்ன பேசுனுச்சு? அதுல ஆசிரியர் வீரமணி என்ன பேசுறாரு? அப்ப நீங்க சமீபத்தில் நடந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல இருந்து தலித்துகள் மீது நடக்கக்கூடிய வேங்கை வயல்ல இருந்து எல்லா இடங்களிலும் ஆசிரியர் வீரமணி. அப்ப நீங்க வந்து உங்களோட இயக்கம் என்னவா மாறி நிக்குதுன்னா, சூரிய கிரகணத்தன்னைக்கு வெளியே போய் சிக்கன் பிரியாணி திங்கலாமா, இல்லைன்னா அன்னைக்கு வந்து இது சாப்பிடலாமா அப்படின்ற இன்னொரு சாதாரண ஒரு கல்ச்சுரல் டிஸ்கஷன்ஸ் இருக்கும்ல, அந்த டிஸ்கஷன் பண்ணக்கூடிய அந்த விவாதத்தை பேசக்கூடிய நபர்கள் அது கடவுள் இருக்கிறாரா இல்லையா?
ஆனா
அப்ப அந்த விவாதத்துல இவர் சொல்றாரு, நம்ம கோபி நாயனார் சொல்றாரு, கடவுள் இல்லைன்றது மட்டும்தான் பகுத்தறிவா? அப்ப மண் அள்ளுறது வந்து பகுத்தறிவு கிடையாதா? மண் வளத்தை சுரண்டுவது, இயற்கை வளத்தை சுரண்டுவது வந்து பகுத்தறிவு கிடையாதா? அப்ப இவங்க
அவருடைய போராட்டங்கள் வந்து இப்போ அங்க இருக்க மக்களோட போராட்டங்கள் வந்து அது ஒடுக்கப்படுறது, இல்லைன்னா போராட அனுமதி கொடுக்காதது வந்து காவல்துறை, அது அரசை நோக்கி கேட்காம இயக்கத்தை நோக்கியும் இங்க இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள் சரியில்லை அப்படின்னு ஏன் பேச முடியும்?
அரசு யாரோட அரசு? திமுக அரசு. அப்ப திமுக அரசை நோக்கி தான் கொஸ்டின் வைக்க முடியுமே தவிர ஸ்டேட்டோட கண்ட்ரோல்ல தான் போலீஸ் இருக்கு.
இல்ல அவர் எக்ஸ்ட்ரீமா போயிட்டு என்ன சொல்றாருன்னா, இப்போ இந்தியா முழுக்க எப்படி bjp rss அவங்க ஆளக்கூடிய இடங்கள்ல வந்து எப்படி பாதிக்கப்படுறாங்களோ, இங்க போராடக்கூடியவர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் நடக்கும், நாளைக்கு நானே கொல்லப்படலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல வர்றாரு.
போலீஸ் இல்ல, அது கொஞ்சம் ரொம்ப ஹைப்பர்ன்ற. ஆனா அதே நேரத்துல அது நம்ம யோசிக்க வேண்டியது ஒண்ணு இருக்கு. அவர் சொல்றது யோசிக்க வேண்டியது ஒண்ணு இருக்கு. ஏன்னா வந்து ஒரு தேசிய கட்சியின் தலைவர் சென்னையில் வெட்டி கொல்லப்பட்டார், ஆம்ஸ்ட்ராங், தோழர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொல்லப்பட்டார். அப்ப அதுக்கான அப்படி நடவடிக்கை இப்போ தமிழ்நாடு முழுக்க ஜவஹர் அலியில இருந்து இப்போது 2 நாளைக்கு முன்னாடி வந்த இன்ஸ்பெக்டர்ல இருந்து எல்லாருமே காவல்துறை அதிகாரிகள் இருந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வந்து என்னவா இருக்குன்னு கேள்வி இருக்கு. ஒரு தேசிய கட்சியின் தலைவர் தமிழ்நாட்டில் வெட்டி கொல்லப்படுகிறார் ஆம்ஸ்ட்ராங். அப்ப அதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா கூட கடந்த ஒரு 1.5-2 வருஷத்துல இருந்து பார்த்தா கூட தமிழ்நாட்டில் மணல் கொள்ளைக்கு எதிராக, இப்ப காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு எதிராக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறார் இவர், நம்ம கோபி நாயனார் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறார். அவர் போராட்டத்தை அந்த போட்டோ காணொலியில பார்க்கலாம், அந்த மக்களோட இருக்கிறது பார்க்கலாம், இதெல்லாம் பார்க்கலாம். அப்ப தமிழ்நாட்டில் இப்ப சமீபத்தில் நம்ம பார்த்தோம்னா இந்த இயற்கை வள சுரண்டலுக்கு எதிராக கொல்லப்பட்ட ஒரு நம்ம லிஸ்ட் எடுத்துக்கிட்டே போக முடியுமே.
இல்ல நீங்க போராட்டம்னு குறிப்பிட்டீங்களா, அந்த போராட்டம் வந்து யாருன்னா அந்த முதலாளிகள் தானே எதிர்பார்ப்பாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, திராவிடவாதிகள் இங்க பெரியாரிஸ்டுகள் வந்து கோபம் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இல்ல, முதலாளிகள் தனி, அரசு தனி, திமுக தனி அப்படின்லாம் ஒண்ணும் இல்ல. திமுக தான் இந்த ஆட்சியில இருக்குது. முதலாளிகள் வந்து அப்ப ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக யார் இருந்தா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. 8 வழிச்சாலைக்கு எதிராக யார் இருந்தா, மீத்தேனுக்கு எதிராக யார் இருந்தா, நீட்டுக்கு எதிராக யார் இருந்தா, இப்படி நம்ம அப்படியே வச்சுக்கிட்டே போகலாம். அப்ப முதலாளிகள் தனி, அரசு தனி, திமுக தனி, அப்படிலாம் நம்ம அப்ப திமுகவின் போலீஸ் தனி, அதாவது காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை வந்து தனி. அப்ப தமிழ்நாடோட காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? முதல்வரோட கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்ப நான் முதல்வரை நோக்கி ஒரு கேள்வி கேட்டேன்னா, நீங்க ஏன் திமுகவின் தலைவரை நோக்கி கேள்வி கேட்டீங்களா? இப்படி பிரிச்சு பிரிச்சு அவர் நான் திமுகவின் தலைவரான மு க ஸ்டாலினை நோக்கி கேள்வி கேட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்க ஏன் திராவிடத்தை நோக்கி கேள்வி கேட்டீங்களா? அப்படி இந்த மாதிரி குதர்க்கமா நோண்டிக்கிட்டு இருக்கிறது இருக்குல்ல. அப்ப ஸ்டேட் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? காவல்துறையோட கண்ட்ரோல்ல இருக்கு. சட்டம் ஒழுங்கு ஒழுங்கீனமாக இருக்கு தமிழ்நாட்டுல. அப்ப அவர் வந்து பெரியார் விருதை திருப்பி கொடுக்குறாரு. அப்ப இந்த கான்வர்சேஷன் ரொம்ப சிம்பிளான கான்வர்சேஷன். ஒரு பண்பாட்டு தளத்துல இருக்கக்கூடிய நீலம் பண்பாட்டு மையன்ற ஒரு நீலம் சோசியல்ன்ற ஒரு யூடியூப் சேனல்ல நடக்கக்கூடிய அரசியல் விவாதம் அது. அதை எடுத்துட்டு வந்து நீங்க மெயின் ஸ்ட்ரீம் டிஸ்கஷன்ஸ்ல வச்சு நீங்க ஒரு தேர்தல் அரசியல் கட்சிக்கு முலாம் பூசுறது இருக்குல்ல, அதாவது மதிவதனியோ
இல்ல, அவர் ஒரு தனிநபரை வந்து விமர்சனம் பண்றதுக்காக தான் இந்த எதிர்கருத்தை வைக்கிறாரா? ஏன்னா அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் படமா எடுக்கும் போது அது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களை தான் நான் வந்து அறமா எடுத்தேன், அதுக்கு வந்து அவங்க வந்து விருது கொடுத்திருந்தாங்க, ஆனா நிஜத்துல வேற மாதிரி இருக்காங்க, என்ன தவறா சித்தரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் மீதான தாக்குதல் தான் இது காரணம்.
இல்ல. இப்ப எனக்கு கோபி நயினாரை அவர் நான் பார்த்த வரைக்கும் 4-5 வருஷமா நான் உள்ள ஒரு 10 வருஷமா நான் அவரை வாட்ச் பண்ற வரைக்கும் அவரோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்ல நான் எந்த இடத்துலையும் உடன்படலை. பிசிகாவோட ஸ்டாண்ட்ல உடன்படுவேனே தவிர கோபி நயினாரோட ஸ்டாண்ட்ல நான் உடன்படலை. ஏன்னா அவர் வந்து ஒரு கட்டத்துல வந்து தமிழ் தேசியவாதியா பேசுவார், ஒரு இடத்துல கம்யூனிஸ்டா பேசுவார், ஒரு இடத்துல தலித் டிஸ்கஷன்ஸை எடுத்துட்டு வருவார், இன்னொரு இடத்துல வந்து இங்க இருக்கக்கூடிய திராவிடியன் மாடலோட இங்க இருக்கக்கூடிய பாப்புலர் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கக்கூடிய டிஸ்கஷன்ஸ் எடுத்துட்டு.
ஆப்போசிட்ல யார் இருக்காங்கிற பொறுத்து தானே அந்த வாதம் போகும்.
இல்ல நம்ம ஆப்போசிட்ல யார் இருக்கிறாங்கன்னா, இப்ப என் முன்னாடி வந்து rss காரனும் இருப்பான், என் முன்னாடி வந்து திமுகவும் இருக்கும். அப்ப நான் யாரு, என்னோட ஏஜென்சி என்னன்ற ஒரு கேள்வி இருக்கு. என்னோட ஏஜென்சி என்ன?
இல்ல, எல்லா அரசியலையும் தானே பேசணும். இப்போ வந்து தனித்தனியா அரசியல்
எல்லா அரசியலையும் பேசணும். அப்ப அவரோட ஸ்டாண்ட்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் முன்ன பின்ன. எனக்கு அவரோட நிலைப்பாடுல, கோபி நாயனாரோட நிலைப்பாடுல உங்களோட ஏஜென்சி என்னன்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்ப நீங்கள் விசிகால ஒரு மாவட்ட தலைவராக இருந்திருக்கிறீங்க வடசென்னை போன்ற பகுதிகளில். அப்போ விசிகான்ற தலைவருக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு, அதாவது விசிகா கட்சிக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. அப்போ அந்த கட்சிக்கு ஒரு ஏஜென்சி இருக்கு, அதுக்குன்னு ஒரு குரல் இருக்கு. அப்ப நீங்க அந்த குரல்ல தான் பேசுறீங்களா அப்படின்னு
இல்ல, அவர் பேசக்கூடிய அந்த கருத்தியல்களா இருக்கட்டும், கம்யூனிசமா இருக்கட்டும், நவதேசமா, அது வந்து மக்களுக்கு எதிராக எதுவும் இருக்காங்க?
இல்ல. இப்ப இந்த மக்களுக்கு எதிராக இல்லை, நான் சொல்றது மக்களுக்கு எதிராகலாம் இது இல்லை. அப்ப இது விவாதம், அப்ப இது டிஸ்கஷன்ஸ். நான் அவர் மீதான அந்த அவர் பேசிய கருத்துல இருந்து நான் ஒரு விவாதத்தை வைக்கிறேனே தவிர அவர் அது எதிராக இருந்துச்சு நான் அவர்கிட்ட கான்வர்சேஷன் பண்ணுவேன், நாளைக்கும் பண்ணுவேன், நாளான்னைக்கும் பண்ணுவேன், அது பிரச்சனை இல்லை. அப்ப இது ஒரு அரசியல் உரையாடலை இவங்க ஆன்லைன் மாப் கல்ச்சர், அதாவது ஒரு சங்கிகளை வந்து வடநாட்டுல வந்து இது பண்றானுங்களா, அடிக்கிறது உடைக்கிறது, முஸ்லீம்னு பார்த்தாவோ இல்ல தலித்துகள்னு பார்த்தாவோ ஒரு மாப் லிஞ்சிங் நடக்குதுல்ல, அதே மாதிரி இவங்க டிஜிட்டல் லிஞ்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவர் இந்த இப்ப திமுகவை நோக்கி விமர்சனம் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களோட குணாதிசயங்களையும் அவர்களோட கேரக்டர் அசாசினேஷன் பண்றாங்க. அது மிக இயல்பா, அது பெண்களாக இருந்தால் மிக இழிவாக போகுது. அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்களோட புகைப்படங்கள், இது எல்லாத்தையும் எப்படி RSS BJP தரப்புகள் பயன்படுத்தி ஒரு வைலன்ஸை கிரியேட் பண்ணுதோ டிஜிட்டல்ல, அதாவது டிஜிட்டல்லையும் சரி யதார்த்தத்திலையும் சரி ஒரு வன்முறையை கிரியேட் பண்ணுதோ, திமுக என்ன பண்ணுதுன்னா, திமுக IT wing என்ன பண்ணுதுன்னா, நான் திமுகவை IT விங்கை நோக்கி யாரோ ஒரு நபர் சோ அண்ட் சோ அரசியல் பின்புலம் இல்லாத சாதாரண வெகுஜன ஒருத்தர் வந்து ட்விட்டர்லயோ இல்லை வந்து ஃபேஸ்புக் ஏதோ ஒரு சோசியல் மீடியாஸ்ல ஒரு கொஸ்டின் வச்சா தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாருன்னு வைங்களேன், அவரின் மீதான தாக்குதல் வந்து அரசியல் தாக்குதலாக இல்லாமல் அவர் தனிப்பட்ட அவர் யாரு என்ன பண்றாரு என்னன்ற மாதிரியான ஒரு டிஜிட்டல் லிஞ்சிங் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப ஒரு டிஜிட்டல் குண்டாஸ் வந்து நம்மளோட சமகாலத்துல ஒரு டிஜிட்டல் குண்டாஸ் வந்து அட்டாக் பண்றாங்க. ஒரு காலத்துல வந்து அந்த கட்சியை நீ எதிர்த்து பேசுறான்னு ஏரியாக்குள்ளால நடந்த சண்டை இன்னைக்கு ஆன்லைன்ல நடக்குது. அப்ப என் கட்சியை நீ என்ன வேணாலும் பேசிடுவா, இரு நான் உன்னோட டேட்டாஸ் எல்லாம் எடுத்து போறேன். அப்ப இன்னைக்கு நிறைய ஆடியோஸ் வருது அவர் பேசியிருந்ததா சொல்லி, அது உண்மையா பொய்யான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்ப யாரோ தனிப்பட்ட சட்ட ரீதியாக அது அனுமதிக்கப்படாதது. இப்ப நான் உங்ககிட்ட போன் கால்ல பேசுறேன் அப்படின்றது பர்சனல். நான் வந்து அதை நான் பொதுவெளி கொண்டு வரேன்றது வந்து நீங்க என் மேல ஆக்ஷன் எடுக்கலாம். நான் உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் போன் கால்ல நான் பேசுறேன், நீங்க எப்படி நீங்க பொதுவெளிக்கு அதை எடுத்துட்டு வருவ? அப்ப யாரோ யார்கிட்டயோ ஏதோ ஒரு சூழலில் எதுக்கோ பேசிய வாய்ஸை தூக்கிட்டு வந்து நீங்க வந்து மெயின் ஸ்ட்ரீம்ல
இல்ல, அவர் பழைய வீடியோக்கள், அவர் பேசினது, அந்த ஆடியோக்கள்லாம் வந்து அதுல அதை வச்சு அவங்க குறிப்பிடுறது வந்து அவர் வந்து அறிவு இல்லாதவர், அவர் வந்து முட்டாள், அவர் வந்து சாதி ரீதியான ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க, அவர் வந்து சாதியவாதி, அவர் வந்து இப்படிதான் இருக்காரு அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்க.
இன்னைக்கு ஏன் வருது, இன்னைக்கு ஏன் வருது இல்லைங்க. இன்னைக்கு இத்தனை நாளா அவர் மீது ஏதாவது ஒரு ஆடியோ வச்சா, இத்தனை நாளா இத்தனை வருஷத்தில் அவரின் மீது
இல்ல சுயசாதி பற்று கொண்டவர் தான் அவர் அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்து வைக்கிறாங்க.
அப்படிலாம் நம்ம யார் மனசுக்குள்ளாலையும் போயிட்டு அவர் என்ன பேசுறாரு ஒரு பொது வழியில், நீங்க சுந்தரவேல் பொது வழியில் என்ன பேசுறார், அவரோட செயல்பாடுல எங்கேயா சாதி ரீதியா நடந்துச்சா, ஏதோ ஒரு சாதி அடிச்சு கொன்னாரா, இல்ல யாரோ ஒரு தனிநபர்கிட்ட இழிவா பேசினாரா, அதாவது சாதி ரீதியாக இழிவா பேசினாரா, இதெல்லாம் இருக்கு.
இல்ல அவருடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கான்னு கேட்கிறாங்க.
அப்ப அவங்க இத்தனை நாளா வராத ஆடியோக்கள் இந்த 2 நாளாக எப்படி அந்த ஆடியோ வருது, முதல்ல அது கேள்வி இருக்கு. அப்ப அது ஸ்டேட்டோட போலீஸோட அனுமதி இல்லாமல் ஆடியோ வருதா, யாரோ தனிப்பட்ட நபர்களோட வாய்ஸ் காலோட ஆடியோஸ் எப்படி வருது, அதை வைத்து ஒரு ஒரு இப்ப நம்ம என்ன சொல்றது, நாம் தமிழர்ல வந்து காளியம்மாவோட ஆடியோக்கள் வெளியே வந்துச்சு, காளியம்மாக்கள் பேசுனது, அந்த பக்கம் seeman பேசுறது, அப்ப இந்த ஆடியோ கல்ச்சரை வச்சு இவங்க தமிழ்நாட்டோட பொலிட்டிக்கல் கல்ச்சரை என்னவா மாத்துறாங்க? நாம் தமிழரா இருக்கலாம், இல்ல திமுகவா இருக்கலாம், மாத்தி மாத்தி நீ ஆடியோ விடுவியா, நான் ஆடியோ விடுறேன். அப்ப நீங்க வந்து தமிழ்நாட்டு அரசியல் ஆடியோ கல்ச்சர்ன்றது பிடிஆர் கூட ஒரு ஆடியோ விட்டாங்க, அதுக்கப்புறம் ஒரு மினிஸ்ட்ரியை கூட தூக்கி மாத்தி விட்டாங்க. பிடிஆர் பேசினதுக்கு அப்புறம் பிடிஆரோட மினிஸ்ட்ரி ஐடி மினிஸ்ட்ரியா மாறிடுச்சு ஃபைனான்ஸ்ல இருந்து. இப்ப ஆடியோ எதுக்கு பயன்படுதுன்னு நம்ம முன்னாடி கேள்வி இருக்கு. அப்ப நான் அது முன்னாடியே சொன்னா அது ஒரு பெரிய டாபிக். இந்தியாவில் சமீப காலத்தில் ஆடியோக்கள் வெளியிடுவது என்பது இந்த நீரா ஆடியோ வெளியிருந்ததுல இருந்து கடந்த 15 வருஷத்துல நம்ம பார்த்தோம்னா அந்த ஆடியோஸ் வந்து என்னவா பாலிடிக்ஸ்ல வேலை பார்க்குது அப்படின்றது. அப்ப இந்த இதுல ஒரு கோட்பாட்டு தளத்துல ஒரு விஷயத்த பேசுறாரு கோபி நயினார், அதுதான். அப்ப நீங்க அதுக்கு வந்து அது இருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னு சொல்லணும், எதிர்கருத்து வச்சுட்டு போகணும். அப்ப நாமக்கே கண்ணு முன்னாடி தெரியுது அவங்க திமுகவோட மேடை பேச்சாளர்ல பேசுறாங்க, ஏதோ திமுகல ஏதோ மேடைக்கு 10,000 20,000.
இல்ல, இந்த மாற்றம் ஏன் வந்திருக்குன்னு சொல்லுங்க. இப்போ ஒரு அரசியல் கட்சி, அந்த கட்சியில இருக்கக்கூடியவர்கள், பயணிக்கக்கூடியவர்கள் ஒரு ஆதாயத்துக்காக பேசுறாங்கன்னா அது வேற விஷயம். இப்போ இயக்கம் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், திராவிடம் பேசக்கூடியவர்கள், கம்யூனிசம் பேசக்கூடியவர்கள்லாம் ஏன் இந்த மாதிரி மாறுறாங்கன்னு ஒரு தேவை இருக்கு.
இல்ல. இப்ப திமுகவுல மேடை பேச்சாளர்களுக்கு இன்னைக்கு பஞ்சம். திமுகல மேடை பேச்சாளர்களுக்கு வந்து இன்னைக்கு யாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இவங்களுக்கு தீகான்ற ஒரு அமைப்புல துணை பொதுச்செயலாளராக இருக்கிறாங்க மதிவதனி. அப்ப தீகான்ற அமைப்புக்கு ஒரு பாரம்பரியமான இது இருக்கு. ஆனா அது என்னவாக இருக்கு அந்த அரசியல், அது ஒரு கல்ட்டா மாறி இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத திராவிடர் கழகத்தோட அரசியல் ஒன்றுமே இல்லாம தமிழ்நாட்டில் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கு. பெரியார் தொடங்கிய இயக்கத்தின் அரசியல் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இல்லைங்க.
இல்ல, அப்படி ஒட்டுமொத்தமா சொல்ல முடியுமா?
இன்னைக்கு சாதி ரீதியாக வன்முறை நடந்துகிட்டே இருக்கு தமிழ்நாட்டுல, தினந்தோறும் நடக்கு. உங்களோட இயக்கத்துல எத்தனை பேர், ஒரு 10 பேர் போய், ஒரு 4 பேர் போய் ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்களா தீக்கால இருந்து? உங்க அதுல இருந்து நீங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க? தினமும் நடக்கக்கூடிய வன்முறைக்கு, திருப்பரங்குன்றம் இஷ்யூல முஸ்லீம்கள் மீது நடக்கக்கூடிய இஷ்யூல என்ன வன்முறை, என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க? அதே மாதிரி முஸ்லீம்களோட பொருளாதாரத்தை வந்து அதான் பட்ஜெட்ல அறிவிக்கல, அது குறித்து தீகாவோட ஸ்டாண்ட் என்ன? இப்ப தீகாவோட ஸ்டாண்ட் என்பது சாதிய ஏற்றத்தாழ்வுகளையும் சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் மத ரீதியான ஒடுக்குமுறையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், வெறும் கடவுள் இருக்கிறாரா இல்லையான்றது மட்டும்தான் சொல்லுவேன்னு வந்து நின்று இருக்கிறாங்க. அந்த எல்லைக்கு மட்டுமே வந்து சுருங்கி இருக்கிறாங்க. கடவுள் இருக்கிறாரா இல்லையா, கடவுள் இருக்கட்டும் இல்லாமல் போகட்டும், ஆனா நீங்க அந்த ஸ்டாண்ட் உங்களோட ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட் வந்து அந்த ஒரு ஸ்டாண்ட்ல வந்து நின்றுச்சு. அதனாலதான் சொல்றேன், சூரிய கிரகணத்துக்கு வெளியே வந்தா பிரியாணி சாப்பிடலாமா இல்ல சாப்பிடக்கூடாதா, அன்னைக்கு போய் வந்து இது பண்ணலாமான்ற இந்த மாதிரி கல்ச்சுரல் டிஸ்கஷன்ஸ்குள்ளால வந்து சுருங்கி நிக்குது.
ஆனா இந்த இயக்கம், இந்த அரசை வந்து ஆதரிக்கக்கூடியவர்கள் இப்ப 2019 21 தேர்தல்லையும் வச்சுக்கோங்க, அதற்கு முன்பு இங்க இருக்கக்கூடிய தலித்திய அமைப்புகள், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள், இவர்கள் தான் வந்து இவங்க திமுக வந்தா மாற்றம் வரும் அப்படிங்கிற மாதிரி அதிக அளவுல பாதுகாப்பே இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி பேசிய இயக்கங்கள் தானே.
இல்ல ஆமா,
உங்களுக்கு முன்னாடியே தெரியாதா? திமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, எந்த கட்சி ஆட்சியா இருந்தாலும் சரி, இதற்கு முன்பே பார்த்திருப்பாங்கல்ல. ஆனா இப்போ இதற்கு முன்பு பாரஞ்சித்து கூட வந்து தொடக்கத்துல வாக்கு செலுத்த மாத்தி வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாரு. ஆனா ஆட்சி வந்த பிறகு வந்து சரியில்லை அப்படின்னு சொல்றாரு. இதற்கு முன்பே தெரியாத அந்த இவர்களோட ஆட்சி எப்படி இருக்குன்னு தெரியாதானே?
இல்ல, இப்ப நீலம் பண்பாட்டு மையம்ன்றோ நீலம் பண்பாட்டு மையமோ ரஞ்சித்தோ அவங்களோட கல்ச்சுரல் ஒர்க்குன்றது வேற. கடந்த 15 வருஷத்துல நம்ம பார்த்ததுல இருந்து பார்த்தோம்னா 10-15 வருஷம் இருக்கும். இப்ப இதுல வந்து நீலத்தோட வேலைன்றது வந்து வேற. நாம் இந்த பக்கம் வருவோம். இந்த சைட்ல வந்து நீங்க சொல்ற கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு வந்து ரிட்டையர் மார்க்சிஸ்ட்னு சொல்லலாம். அவர்கள் எல்லாருமே திமுகவை தான் ஆதரிக்க. ஒரு நாள் தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு ஒரு காலத்தில் சொல்லி ஆயிரக்கணக்கான இளைஞர்களை தேர்தலில் ஓட்டு போட விடாமல் செய்த தோழர் மருதையன் போன்றவர்கள் இன்னைக்கு வந்து திமுக ஆதரிக்கிறாங்க. அப்ப தேர்தல் பாதை திருடர் பாதையிலிருந்து எங்க எந்த ஸ்டாண்டுக்கு வந்து நிக்கிறாங்க அப்படின்னு ஒண்ணு கேள்வி இருக்கு. நிபந்தனையற்ற திமுக ஆதரவுன்றது கூட்டணி இல்லையாச்சும் ஓரளவுக்கு நிபந்தனையோடு சில ஆதரவுகள் இருக்கும். இது வந்து நிபந்தனையற்ற திமுக ஆதரவாக யூடியூப்ல உள்ள கும்பல்கள் ஒரு தரப்பு இருக்குது. அது வந்து ஒரு கருத்துருவாக்கங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது பெண் வந்து பெண் என்ற சபரீசனோட அந்த தரப்பு ஆஃப் நிறுவனம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்ஸ் செட்டில்மெண்ட்ஸை வந்து இந்த இண்டிவிஜுவல்ஸ்க்கும் யூடியூப் கும்பல்களுக்கும் வழங்குறதா தகவல். அப்ப அது வழங்குறாங்களா இல்லையா? அப்ப இவங்களோட இப்ப அது கோபி நாயனார் பேசுனதுக்கு நீங்க சில்லறன்னு ஒருத்தர் வந்து இது பண்றாரு, கரிகாலன்றவரு அவரோட டெம்ப்ளேட்ல வந்து சில்லறன். அப்ப அவ்வளவு மோசமாக கோபி நாயனார் ஏதாவது பேசினாரா? தரம் குறைந்து ஏதாவது அந்த காணொலியில் பேசினாரா? எதுவும் பேசல. அப்ப நான் நீ திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கிற, அவ நான் எந்த எல்லைக்கும் போய் நான் இழிவா பேசிடுவேன், எந்த எல்லைக்கும் ரொம்ப மோசமா போய் கூட பேசுவேன். அப்ப கோபி நாயனாருக்கே தமிழ்நாடு அறிந்த ஒரு இயக்குனருக்கு கலை செயல்பாட்டருக்கு இதுதான் நிலைமை. அப்ப சாதாரண ஒரு ட்விட்டர்ல ஒருத்தர் ஒரு திமுக நோக்கி நாளைக்கு கேள்வி கேட்டான்னா என்ன நிலைமையாகும்? நீங்க சொல்றீங்களா உயிருக்கு ஆபத்துன்னு. அப்ப சோசியல் மீடியா ஒரு மாப் லிஞ்சிங் நடக்குது, நம்ம கண்ணு முன்னாடி மாப் லிஞ்சிங் நடக்குது. அவர் எந்த தவறா வார்த்தை, அரசியல் ரீதியான ஒரு குற்றச்சாட்டு திமுகவின் மீது, அந்த குற்றச்சாட்டுக்கு எதிர் குற்றச்சாட்டு வைங்க, இல்லைங்க அது அவதூறு போலி அப்படின்னு சொல்லிட்டு போங்க. ஆனால் நீங்க வந்து நீலச்சங்கி இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாங்க. திடீர்னு எப்படி நீலசங்கி ஆனாங்க? அப்ப பாசிசமா பயாசமான்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு பாசிசத்தை வந்து நார்மலைஸ் பண்றாரு vijay. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? சங்கிகளுக்கு வந்து கலர் பொடி தூவி வெள்ளை, பச்சை, நீலம், ஊதா எல்லா கலர்லயும் வந்து சங் பரிவார தரப்பை மிக இயல்பாக்கம் செய்றீங்க, எல்லாத்துலயும் இருக்கிறீங்க. அப்ப நான் திமுக கிட்ட இருந்து நான் முரண்பட்டுட்டேன்னா நான் நீலம், திமுக கிட்ட இருந்து நான் முரண்பட்டேன்னா வந்து பச்சை, எதையா சொல்லிக்குவாங்க, அதோட சேர்த்து சங்கியை சொல்லிக்குவாங்க. அப்ப இது வந்து ஆபத்தான போக்கு. இன்னொன்னு நீங்க சொன்ன அந்த கம்யூனிஸ்ட் இயக்கங்களா இருக்கலாம், எல்லாருமே இருக்கலாம். அந்த அப்ப இவர் அந்த காணொலியிலேயே எனக்கு வந்து ஆச்சரியமா இருந்ததுன்னா, அவரே வந்து ஏதோ ஒரு காலத்துல இந்தியாவிற்குள்ளால இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரல் பார்ட்டி திமுக. இவர் கோபி நாயனார் பேசினதே எனக்கு ரொம்ப சூப்பர்ஃபிஷியல், ஏதோ ஒண்ணு இருக்குது, ஏதோ ஒரு கனவுலகத்துல இருந்து அவரே பேசுறாரு. திமுக வந்தால் அது மாறிடும், இது மாறிடும். இங்க அண்ணா திமுக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி, முற்று முழுதாக எதுவும் மாறாது.
இதுதான் ஸ்டேட்டு, இதுதான் சிஸ்டம், இங்க இருக்கிறது தான் வந்து இதுல நீங்கள் வந்து எஸ்டிபிஐ கட்சி வந்தாலும் இங்க இருக்கக்கூடிய லீகல் ஃப்ரேம் ஒர்க்ல சில மாற்றங்களை கொண்டு வரலாம், சில விதிமுறைகளை மாத்தலாம், இவ்வளவுதான் பண்ண முடியும். ஆனா கோபி நாயனார் வந்து என்ன புரிஞ்சு வச்சிருக்கிறாருன்னா, திமுக வந்து எல்லாம் மாறிடும், திராவிட மாடல் வந்துச்சுன்னா ஏதோ யூரோப்புக்கு அப்ப தனிநாடு அதிகாரம் இருக்கா தமிழ்நாட்டிற்கு? தமிழ்நாடு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட், அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரல் பார்ட்டி. அப்ப அதுக்கு வரி தன்னோட மாநிலத்துல உள்ள மக்கள்கிட்ட வரியை வாங்குறதுக்கிட்ட அது இது கிடையாது, ரைட்ஸ் கிடையாது. அப்படிப்பட்ட சூழலில் இவங்க ஏதோ திமுக வந்துச்சுன்னா கவுத்து போட்டுரும், திருப்பி போட்டுரும் அப்படிலாம் எதுவும் போடாது. அப்ப வந்து இவங்க கோட்பாட்டு தளத்தை புரிஞ்சுக்கிறதே சிக்கலா இருக்கு. கோபி புரிஞ்சுக்கிறதுலயும் சரி, நீங்க சொல்ற மற்ற தரப்புகளும் வந்து நம்ம முன்னாடி ஒரு பிம்பத்தை காட்டுறாங்க, அதுல வந்து திமுக வந்து அதெல்லாம் மாறிடும்.
இப்போ எதிர்கருத்து வைக்கக்கூடியவர்களை வந்து அவங்க வந்து முட்டாள், அவங்க வந்து அறிவு இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து திணிக்கிறாங்கல்ல. இப்போ கேள்வி கேட்டாவே அவர் மீதான விமர்சனம் வரும்போது அவர் முட்டாள் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து வைக்கக்கூடிய வாதங்கள் பார்க்க முடியுது.
இல்ல, முட்டாள்ன்றது ரொம்ப நாகரிகம்னு நான் சொல்லிடுவேன், முட்டாள் அப்படின்றது. ஆனா அதை விட மிக மோசமாக
இல்ல அவருக்கு வந்து எந்த புரிதலுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இது வரைக்கும் வந்து அவர் திமுக ஆதரிக்கும் போதோ அல்லது திராவிடத்தை ஆதரிக்கும் போதோ இந்த மாதிரியான விமர்சனங்கள் வராத போது அவர் ஒரே ஒரு எதிர்கருத்து வைக்கும் போது அவரை முட்டாள்னு சொல்லக்கூடிய ஒரு பார்வை இருக்குல்ல.
இல்லைங்க, இப்ப இந்த சைபர் தாக்குதல் இருக்குல்ல டிஎம்கே, இதை நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். அப்ப சைபர் தாக்குதல் மிக மோசமா அட்டாக் பண்ணுவாங்க. உங்களோட பர்சனல் வாழ்க்கை இல்லாத விஷய பல கதைகள் எல்லாம் வந்து சொல்லுவாங்க. நீங்க வாழ்க்கையில பார்த்திருக்கே, நீங்க பார்த்திருக்காத நபர்கள் எல்லாம் போய் பார்த்தேன்னு சொல்லுவாங்க, பணம் வாங்கினேன்னு சொல்லுவாங்க, அப்ப நீங்கள் வந்து ஒரு பெண்ணோட தொடர்புல இருந்தேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை சொல்லுவாங்க. அப்ப நீங்க வந்து டிஜிட்டல் சைபர் புல்லிங் தான், சைபர் புல்லிங், சைபர் கிரைம் தான் இது. அப்ப ஒரு மனிதனின் மீது நீங்க என்ன இழிவுக்கு வேணாலும் போயிருங்க. அப்ப அவர் பேசுனது என்ன, இதுதான் காணொலி. இப்ப எப்படி 2 நாளா இவ்வளவு சின்ன சின்ன துணுக்கு ஆடியோஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு? இது ஒரு கேள்வி. இன்னொன்னு, மதிவதனின்ற நபர் ஒரு ஸ்டேட்டோட வாய்ஸ்ல பேசக்கூடிய ஒரு நபர். அவர் திமுகவின் மேடை பேச்சாளர். இன்னைக்கு காலையில சன் நியூஸ்ல இருந்து பேசினதுக்கு அப்புறம் ஒரு சின்ன ஒரு பைட், ஒரு கிளிப் ஒண்ணு போடுறாங்க. அதுல வந்து பாசிசமா இதை குறிச்செல்லாம் பேசுறது, அண்ணா திமுக வந்து சிஏ ஆதரிச்சிச்சு, அதனால் வந்து அண்ணா திமுக வந்து அண்ணா பிஜேபியோட கூட்டணி, அவர்கள் எப்படி பாசிச எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடுத்து வந்து vijay சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு இப்படி போறாங்க. திராவிட மாடல் அரசு திமுக அரசு செய்த திட்டங்களை சொல்லிட்டு போறாங்க. நான் கேட்கிறேன், காங்கிரஸே சிஏ எதிர்த்துச்சா? காங்கிரஸ் கொண்டு வந்ததுதான் சிஏ. அப்ப திட்டம் எப்படி வருதுன்றது, நீட் என்ன காங்கிரஸ் கொண்டு வந்ததுதான், அதோட அப்கிரேடட் வெர்ஷன் சிஏஏ வந்து காங்கிரஸ் கொண்டு வந்ததுதான், அதோட அப்கிரேடட் வெர்ஷன்ஸ்ல வந்து bjp கொண்டு வருது. அப்ப இந்தியா முழுக்க இந்துத்துவ பாசிசம் இன்னைக்கு என்னவா இருக்கு? எல்லா கட்சிகளும் எல்லா பேட்டியிலையும் தொடர்ந்து சொல்றது, எல்லா கட்சிகளும் நீக்கம் இல்லாமல் இந்துத்துவ பாசிசம் நிறைந்திருக்கிறது. முஸ்லீம்கள் செகண்ட் கிளாஸ் சிட்டிசனாக எல்லா கட்சிகளையும், ஒரு கட்சிகள்லேயே திமுக எத்தனை முஸ்லீம்கள் இருக்கிறாங்க? இல்ல. அப்ப நீங்க இன்னைக்கு பெண்களோட பங்களிப்பு தேவைதான், பெண்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் பெண்களின் பங்களிப்பு இல்லை, அதெல்லாம் தேவை, அதற்காகெல்லாம் வந்து அதுக்காக பேசவே கூடாது. அப்ப நான் வந்து மதிவதனியை பேசுறாரு, அதுக்கு இன்னைக்கு பெண்களோட பங்களிப்பே இல்லையான்னு இன்னொரு விக்டிம் கார்டு எடுக்கிறாங்க. அப்ப நீங்க ஜெயலலிதா எதுக்காக பேசுறீங்க? அவங்களோட பாலிடிக்ஸ் தப்பா இருக்குதோ ரைட்டா இருக்குதோ நீங்க பேசுறீங்களா? பேசுறதுக்கான அனுமதி இருக்குல்ல. அப்ப சரிசமமான அந்த எதிரியாக, சரிசமமான ஆளுமையாகத்தான் பெண்களை பாக்குறாங்கல்ல. அந்த இடத்துல வந்து கோபி நாயனார் வந்து மதிவதனிக்கு ஒண்ணுமே தெரியாது. மதிவதனி யாரின் குரலாக பிரதிபலிக்கிறார்? திமுகவின் குரலாக, ஒரு ஸ்டேட்டோட வாய்ஸா பிரதிபலிக்கிறார். இவ்வளவுதான் அதோட குற்றச்சாட்டு. அப்படி இல்லைங்க, நான் வந்து திகாவோட, எங்களுக்குன்னு ஒரு இயக்கம் இருக்கு, நான் திகாவின் குரலாக திகாவோட ஏஜென்சில இருந்து நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப மதிவதனி இன்னைக்கு காலைல கூட சன் நியூஸ்ல இருக்குங்க, காலைல வர்றதுல என்ன சொல்றாங்கன்னா அண்ணா திமுகவுக்கு வந்து சிஏ சப்போர்ட் பண்ணிட்டு, நானும் திருப்பி கேட்பேன், என்ஐஏக்கு யாரை சப்போர்ட் பண்ணா? இப்போ நேத்து வந்து எஸ்டிபி ஆபீஸ்ல இடி ரைட் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து என்ஐஏயால் முஸ்லீம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க போலி குற்றச்சாட்டுகளால். நீங்க ஆதரிச்ச என்ஐஏ, திமுக ஆதரிச்ச என்ஐஏ. அப்ப சிஏவுக்கு காங்கிரஸ் கட்சி ஒரு லெட்டர் பேட் எனக்கு ஒண்ணு எடுத்து கொடுங்க. காங்கிரஸ் கட்சி சிஏ எதிர்த்த ஒரு லெட்டர் பேட் கான்கிரீட்டா. அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாசிச எதிர்ப்புனா திமுக ஓட்டு போடுறது மட்டும்தான், உனக்கு எந்த ஏஜென்சியும் இருக்கக்கூடாது, எந்த குரலும் இருக்கக்கூடாது, எஸ்டிபிக்கு ஏஜென்சி இருக்கக்கூடாது, தலித் மூவ்மெண்ட்ஸ்க்கு ஏஜென்சி இருக்கக்கூடாது, முஸ்லீமுக்கு ஏஜென்சி இருக்கக்கூடாது, யாருக்கும் ஏஜென்சி இருக்கக்கூடாது. ஏஜென்சின்னா அவர்களுக்கான குரல், அவங்களுக்கான வாய்ஸ், அவங்களோட அரசியல், அவங்களோட அரசியல் கோரிக்கை எதுவும் இருக்கக்கூடாது. நிபந்தனையற்று திமுக ஓட்டு போடணும். அப்படி ஏன் ஓட்டு போடணும்? நிபந்தனையற்று ஏன் திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்னு, இந்த சிஸ்டமுக்குள்ளால திமுக வந்தாலும் எதுவும் மாறிட போறதில்லை, அண்ணா திமுக வந்தாலும் எதுவும் மாறிட போறதில்லை. அப்ப இந்த இவங்க சொல்றது நான் கோட்பாடு தளத்திற்குல இருந்து இவங்க புரிஞ்சுக்கிட்டதுல ஆல்ரெடி இங்க ஒரு சிஸ்டம் கன்ஸ்ட்ரக்டடா இருக்குது, இந்தியான்னு ஒரு அமைப்பு இருக்குது, கான்ஸ்டியூஷன் இருக்குது, அந்த கான்ஸ்டியூஷனுக்கு சில ரைட்ஸ் இருக்குது, ஒரு எலக்ட்ரல் பாடி இருக்கு. இந்த எலக்ட்ரல் பாடிக்குள்ளால சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் கொண்டு வர முடியும் பெரிய பெரிய கட்சிகளால். அதை தாண்டி இவங்க நினைக்கிற மாதிரி பெருசாலாம் எதுவும் மாத்திரலாம் முடியாது. இன்னொன்று, மதிவதனி போன்றவர்கள் அவர்கள் ஒரு சாதாரண ஒரு பட்டிமன்ற மேடை பேச்சாளர். அவங்க வந்து ஐடியாலஜிஸ் கிடையாது. கோட்பாட்டு ரீதியாக பெண்ணுரிமை சார்ந்து தமிழ்நாட்டில் பெண்களின் மீது அவ்வளவு வன்முறை நடந்துகிட்டு இருக்கு. என்ன எத்தனை பேசியிருக்கிறாங்க பெண்களின் மீது அவ்வளவு வைலன்ஸ் நடக்குது. நான் சொல்ற திராவிடர் கழகம்ன்ற அமைப்பு, நான் அந்த அமைப்பின் மீதே கொஸ்டின் வைக்கிறேன், மதிவதனை விட்டுருங்க. திராவிடர் கழகம் பெண்கள் மீது நடக்கக்கூடிய வன்முறைக்கு எத்தனை போராட்டங்கள் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல? ஒரு மாவட்டம் தோறும் ஒரு மாசத்துக்கு திராவிடர் கழகம் எத்தனை போராட்டம் நடக்குது? ஒரு வருஷத்திற்கு கடந்த வருடங்கள்ல திராவிடர் கழகம் மட்டுமே கடந்த 4 வருஷத்துல, கடந்த 10 வருஷத்துல எத்தனை போராட்டங்களை பண்ணியிருக்கிறாங்க, என்னென்ன இஷ்யூஸ்க்கு பண்ணியிருக்கிறாங்க? தலித்துகள் மீது நடந்த வன்முறைக்கு பண்ணியிருக்கிறாங்களா? முஸ்லீம்கள் மீது நடந்ததுக்கு பண்ணியிருக்கிறாங்களா? இல்ல பிற்படுத்தப்பட்டவர்கள் மீது, பெண்கள் மீது, யாரின் வன்முறைக்கு எந்த குரலும் இருக்க பண்ணாங்க? கொரோனா டைம்ல உங்களை கடவுள் வந்து காப்பாத்துவாராங்க. யாரோ ஒரு பாமரன் எங்கேயோ ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு வேப்பிலைய வந்து சுத்திக்கிட்டு சரி பண்ணுவான். அந்த இவங்களோட கேள்வி வந்து சிஸ்டமை நோக்கி கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆளும் அரசை நோக்கி, முதலாளித்துவ அமைப்புகளை நோக்கி கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன் பாமரனுக்கு வந்து ஊசி போகல, ஏன் பாமரனுக்கு வந்து மெடிக்கல் போகல? அப்ப அவனோட சின்ன சின்ன மூட நம்பிக்கைகளை ஏதோ பெரிய விஷயமா எடுத்து வச்சுட்டு பாத்தீங்களா வேப்பிலையை வச்சு சுத்திக்கிட்டு இருக்கிறாரு, இது ஒரு பெரிய விஷயம், கொரோனாவில் உங்க கடவுள் வந்து காப்பாத்திட்டாரா, இதெல்லாம் விடுதலை நாளேட்டுல வந்த செய்திகள். அப்ப சூரிய கிரகணத்துக்கு இது திங்கலாமா திங்கக்கூடாதா, அமாவாசைக்கு இது திங்கலாமா திங்கக்கூடாதா? அப்ப தமிழ்நாட்டில் நீங்க மக்கள் சார்ந்த போராட்டங்கள், இயற்கை சூழலியல் சார்ந்த பிரச்சனை கடந்த 15-20 வருஷமா பெரிய பிரச்சனை. அதுக்கு என்ன போராட்டுச்சு திராவிடர் கழகம்? முஸ்லீம் நான் இப்ப சமீபத்துல திருப்பரங்குன்ற இஷ்யூல ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வைக்க மாட்டாங்க. அப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இவர்கள் தான் பாசிசத்தின் கைக்கூலி. திராவிடர் கழகம் என்னன்னா, என்னையும் அதாவது முஸ்லீம்களை ஒரு தட்டுல வச்சிடுறது, இந்த பக்கத்து இந்துத்துவ அமைப்புகளையும் ஒரே தட்டுல வச்சிடுறது, வச்சுட்டு நான் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டேன், நான் ரெண்டு பக்கமும் ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேன், ரெண்டு பேரும் நீங்க அடிச்சுக்கோங்கப்பா, ரெண்டு பேரும் இவன் அடிப்பான், நீ இவன் அடி வாங்கிக்கோ, நான் அதுல எனக்கு எந்த நிலைப்பாடுமே கிடையாது. அப்ப தலித்துகள் மீது வன்முறை நடக்குதா? இன்னும் தமிழ்நாட்டில் வந்து வேங்கைவயல் இஷ்யூக்கு ஆசிரியர் வீரமணி என்னென்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாரு எல்லாருக்குமே தெரியுமே. குழப்பத்தை உண்டாக்காதீர்கள். 21ஆம் நூற்றாண்டுல மிக மோசமாக குடிக்கிற தண்ணியில மலம் கலக்கப்பட்டிருக்கு. அதை வந்து குடித்த நபரின் மீது வழக்கு போடப்படுது, கைது செய்யப்படுது, இதெல்லாம் நடக்குது, அவர் மிரட்டப்படுது. அப்ப நீங்க வந்து அது வந்து ஒரு சாம்பிள் தான் வெங்கவேல்ன்றது. தினம் தினம் நடக்கக்கூடிய வன்முறைக்கு திராவிடர் கழகம் அதோட பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ட்ல இருக்குது. அந்த திராவிடர் கழகத்துல இருக்கக்கூடிய மதிவதனை போன்றவர்கள் பெண்ணு கிட்ட இருந்தோ திமுக கிட்ட இருந்தோ மேடைக்கு சில அமௌண்ட்ஸை வாங்கிட்டு பேசுறாங்களே தவிர அவங்களால வந்து அது ஒரு ஸ்டேட் வாய்ஸ் தான், ஸ்டேட் வாய்ஸ் தானே தவிர அது ஒரு ஐடியல ஒரு கோட்பாட்டுவாதியான ஒரு சித்தாந்தவாதியான ஒரு வாய்ஸ் கிடையாது.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.